வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்றைக்கு நாம் தரப்போகும் தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, tatkal புக்கிங் முறையில இந்த ஜூலை மாதம் முதல் ஒரு புதியதொரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல பல நன்மைகளும் இருக்கு, சில இடையூறுகளும் இருக்கு. அது என்னங்கிறத இந்த நிகழ்ச்சியோட முடிவில் நீங்களே தெரிஞ்சுக்கிடுவீங்க.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
tatkal ticket புக்கிங் என்பது நாளைக்கு புறப்படக்கூடிய ட்ரெயினுக்கு இன்னைக்கு காலையில 10 மணிக்கு ஏசி டிக்கெட்டும் 11 மணிக்கு நான் ஏசி டிக்கெட்டும் புக் பண்ணலாம் அப்படிங்கிறதான் tatkal புக்கிங். இந்த நாளைக்கு புறப்பட ட்ரெயின் அப்படிங்கிறது வந்து அந்த ட்ரெயின் புறப்படக்கூடிய ஊர்ல இருந்து அதுக்கு முந்தைய நாள் கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ நெல்லை எக்ஸ்பிரஸ், பாண்டியன் எக்ஸ்பிரஸ்லாம் இன்னைக்கு ராத்திரி புறப்படுதுன்னா அது முதல் நாள் பண்ணுவீங்க. இதுவே குருவாயூர் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னாக்கா புதன்கிழமை போற ட்ரெயினுக்கு திங்கக்கிழமை பண்ணலாம். ஸோ அது புறப்படக்கூடிய இடத்துல எந்த தேதியில எத்தனை மணிக்கு புறப்படுங்கிறது தான் முக்கியமே தவிர நாம ஏற போற அந்த ஊரை வச்சு கணக்கு பார்க்க கூடாது. இதுதான் tatkal ticket. இந்த tatkal ticket வந்து அவசர கதியாக நான் இது வரைக்கும் புக் பண்ணாம இருந்துட்டேன், திடீர்னு ஒரு அவசரமான ஒரு நிகழ்ச்சி வந்துருச்சு, அதுக்காக புக் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக புக் பண்ணுறதுதான் tatkal. ஆனாலும் இந்தியாவில் உள்ள ஜனத்தொகைக்கு எவ்வளவு tatkal ரிலீஸ் பண்ணாலும் பத்தாது. ஏன்னா அந்த நிமிஷத்துல லட்சக்கணக்கான பேர், ஏன் கோடிக்கணக்கான பேர் அதே வெப்சைட்டுக்குள்ள நுழையிறதுனால அவ்வளோ ஈஸியாக அது யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ரொம்ப அபூர்வமாக ரயில்வே ஸ்டேஷனில் கியூவில் நிற்கிறவங்களுக்கோ அல்லது ஹை ஸ்பீடு இன்டர்நெட் வச்சிருக்கவங்களுக்கோ தான் அது கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் அதை எப்படி புக் பண்ணிட்டு இருந்தோம் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா, கவுண்டர்லையும் புக் பண்ணலாம், ஆன்லைன்லையும் புக் பண்ணலாம், ஏஜென்ட் மூலமாகவும் புக் பண்ணலாம். இப்போ கவுண்டர்லையும் சரி ஆன்லைன்லையும் சரி காலையில் 10 மணிக்கு AC tatkal ticket booking தொடங்கிடும். அதாவது AC third AC, second AC, AC chair car இதெல்லாம் 10 மணிக்கு தொடங்கிடும். 11 மணிக்கு நான் ஏசி ஸ்லீப்பர், அப்புறம் நான் ஏசி சிட்டிங் இதெல்லாம் 11 மணிக்கு தொடங்கும். ஆனால் ஏஜென்ட்டுகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 10 நிமிஷம் கழிச்சு தான் தொடங்கும். அதாவது பழைய மெத்தட் படி நான் சொல்கிறேன், 10:10க்கு தான் அவங்களுக்கு ஏசி தொடங்கும், 11:10க்கு தான் சாதாரண நான் ஏசி தொடங்கும். ஆனால் அது வரைக்கும் டிக்கெட் இருக்காது. ஏன்னா டிக்கெட் தொடங்கினா 2-3 நிமிஷத்துக்குள்ளேயே அவ்வளோ காலியாக போயிடுது. ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இல்லாத சில ட்ரெயினில் வேணால் கடைசி வரைக்கும் கொஞ்ச நாள் இருக்கும். இப்போ தட்கல்ல புக்கிங் பண்ணக்கூடிய நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரே காரணம், சார் கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரும் அதுதான் சொல்கிறோம். என்ன காரணம்னா அதில் டெக்னிக்கல் ப்ராப்ளம் தான். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இதில் நாம மட்டும் புக் பண்ணுறதா ஆன்லைனில் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது அப்படி கிடையாது. இந்தியா பூரா அத்தனை பேர்களும் ஒரே நேரத்துக்குள்ளே அந்த வெப்சைட்டுக்குள்ளே நுழையிறாங்க. ஸோ ஆகினால அந்த வெப்சைட்டுடைய வேகம் குறையத்தான் செய்யும். அது மட்டும் இல்லை, ரொம்ப விவரமானவங்க தன்னுடைய ரயில்வே வேலட்டில் பணம் போட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு புக்கிங் ஆன உடனே பணம் போயிட்டு டிக்கெட் வந்துடும். ஆனால் நம்மள பல பேர் என்ன செய்கிறோம், பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கிறோம், நெட் பேங்கிங் மூலமாகவோ அல்லது ஏடிஎம் கார்டு மூலமாக தான் அதுக்கு பேமெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ரெண்டு வெப்சைட் ஒத்துழைக்க வேண்டியிருக்கு. அதாவது ரயில்வேல உள்ள அந்த தட்கல் நேரத்தில் உள்ள IRCTC வெப்சைட்டும் நமக்கு ஒத்துழைக்கணும், பேங்க்ல இருந்து பணம் போகிற வெப்சைட்டும் ஒத்துழைக்கணும். அதே பேங்க்ல உதாரணமாக ஸ்டேட் பேங்க் எடுத்துங்களேன், அதே நேரத்தில் ஒரு 5 லட்சம் பேர் ஸ்டேட் பேங்க் மூலமாக அதில் பணம் பேமெண்ட் பண்ணுவான். ஸோ அங்கேயும் இடிபாடு, ஸோ அங்கேயும் கூட்டம் இங்கேயும் கூட்டம். அதனால தான் பெரும்பாலும் tatkal டிக்கெட் எடுக்கும்போது சுற்றிக்கிட்டே வரும், அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. இதில் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நிறைய ஃப்ராடு வேலை பண்ணுறாங்க, திருட்டுத்தனம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டே ரெண்டு விஷயம்தான். உங்கள்கிட்ட உள்ள இன்டர்நெட் ஸ்பீடு ஹை ஸ்பீடாக இருக்கணும், பணம் உடனடியாக பேமெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்கள் பேங்க் வெப்சைட்டு ஒத்துழைக்கணும். அல்லது நீங்கள் புத்திசாலித்தனமா என்ன செய்யணும், ரயில்வே வாலெட்டில் பணம் போட்டிருந்தீங்கன்னா
அதுல இருந்து உடனடியாக பணம் போயிடும்.
கவுண்டரில் புக் பண்ணுறதா இருந்தால் ஒரு பிங்க் கலர் ஃபார்ம் கொடுப்பாங்க. அதில் 4 பேர்களுக்கு தான் ஒரு முறை தான் புக் பண்ண முடியும். நார்மலுக்கு தான் 6 பேர் புக் பண்ணலாம். ஒரு ஃபார்மில் 4 பேருக்கு தான் புக் பண்ண முடியும். அந்த ஃபார்மில் நீங்கள் முதல்ல டோக்கன் மாதிரி நம்பர் போட்டு 7:30 காலை 7:30 மணிக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துடணும். அது ஏசிக்கு தனி டோக்கன் வரிசை போட்டு கொடுப்பாங்க, ஸ்லீப்பருக்கு தனி டோக்கன் வரிசை கொடுப்பாங்க. நீங்கள் வேறு எந்த பர்டிகுலர்ஸும் கொடுக்க வேண்டாம். பயணம் பண்ண போகிறடைய பெயர், வயது, ஆனா பெண்ணா, எந்த பயணம் பண்ண போகிற டேட்டு, ட்ரெயின் நம்பர், இதுதான் கொடுக்க போறீங்க. இதனால யார் யார் தெரிஞ்சோ தெரியாதவங்க யார் யாரோ யார் யாருக்கோ புக் பண்ணி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா, ஆதார் கார்டு எனேபிள்டு OTP மூலமாகத்தான் டிக்கெட் வழங்க போறாங்க. என்ன புதிய ரூல் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இதுதான் அந்த rule. Government of India, ministry of railways, அதுல இருந்து வந்த டைரக்டான ஆர்டர் நான் வாசிக்கிறேன், வேற எந்த போலியான செய்திகளும் இதில் கிடையாது. என்ன போட்டிருக்காங்கன்னா, வித் எஃபெக்ட் ஃப்ரம் 1/7/2025, அது 1/7/2025 இருந்து தட்கல் ஸ்கீமில் வந்து என்ன போறாங்கன்னா, இந்தியன் IRCTC website மூலமா புக் பண்ணாலும் சரி, அல்லது PRS counter railway station கவுண்டர்ல போய் புக் பண்ணாலும் சரி, உங்களுடைய ஆதார் கார்டை அதுல லிங்க் பண்ண பிறகுதான் நீங்க tatkal டிக்கெட் புக் பண்ண முடியும். அதாவது ஆன்லைன்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன்ல IRCTCல புக் பண்ணி டிக்கெட் எடுக்கிறவங்களுக்கு தெரியும். அதில் தங்களுடைய ஆதார் கார்டை இப்பவே எனேபிள் ஆகி அதில் அட்டாச் பண்ணணும். இது ஆன்லைன்ல அப்படி இருந்தால் தான் அவங்க டிக்கெட் எடுக்க முடியும். எந்த மாதத்துல இருந்து? இந்த ஜூலை 1ஆம் தேதியில இருந்து. ரயில்வே ஸ்டேஷன் கவுண்டரில் போய் டிக்கெட் எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அவர்கள் போகும்போதே அந்த ஆதார் கார்டை கொண்டு போகணும். இந்த ஆதார் கார்டை என்ட்ரி போட்டு அதன் பிறகுதான் tatkal டிக்கெட் கொடுப்பாங்க. ஸோ இதனால சற்று காலதாமதம் ஆகும், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் அது நமக்கு மட்டும் இல்லை, டிக்கெட் எடுக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஆகும். ஏன்னா அவன் ஆதார் கார்டு அதில் அப்பப்போ சொல்லி சொல்லி அதையும் என்ட்ரி போட்ட பிறகு தான் டிக்கெட் தர முடியும். சில கவுண்டரில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த புக்கிங் கிளார்க்கு ரொம்ப வேகமாக டைப் அடிப்பார், மழை மழை எல்லா ஃபார்மும் வாங்கி கிடக்கணும் அடிச்சுப்பார். ஆனால் இப்போ அப்போ அடிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஆதார் கார்டு நம்பரை வாங்கி வாங்கி ஒவ்வொருத்தருக்காக தான் அடிக்க முடியும். இது இப்போதைக்கு வரக்கூடிய ரூல். இது இதோட நிற்கல. 15/7/2025 இருந்து, அதாவது ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மொதல் 14 நாளைக்கு வெறும் ஆதார் கார்டை கொண்டு காமிச்சு டிக்கெட் போட்டு வந்துடலாம். ஆனால் 15ஆம் தேதியிலிருந்து இன்னும் இந்த ரூல் கடுமையாகுது. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்கள் ஆதார் கார்டோட எந்த ஃபோன் நம்பரை இணைச்சிருக்கீங்களோ அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை சொன்னால் தான் டிக்கெட் பிரிண்ட் ஆகி வெளியே வரும். இப்போ நீங்கள் கவுண்டரில் போய் டிக்கெட் எடுத்தாலும் சரி, ஆன்லைனில் டிக்கெட் எடுத்தாலும் சரி, நீங்கள் ஆதார் கார்டு எனேபிளாக இருக்கணும், அது ஒரு கண்டிஷன். ரெண்டாவது, அந்த ஆதார் கார்டோட உங்கள் செல்போன் நம்பர் எது இணைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த செல்போனை கட்டாயம் கையோட கொண்டு போகணும். இப்போ கவுண்டரில் போய் அந்த ஆதார் கார்டை கொடுத்தாலும் ஆதார் கார்டை என்ட்ரி போட்டு அவர் கேட்பார், ஓடிபி சொல்லுங்கன்னு உங்களை கேட்பார். ஏன்னா உங்கள் ஆதார் கார்டோடு இணைக்கப்பட்டுள்ள அந்த செல்போனுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை சொன்ன பிறகு தான் அவர் டிக்கெட் பிரிண்ட் ஆகி வெளியே வரும். ஸோ அதுக்கு பிறகு தான் அவர் அடுத்த ஆள்கிட்டே போக முடியும். ஸோ இதற்கு கூடுமான வரைக்கும் ஒரு ஆளுக்கு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வரைக்கும் ஆயிடும். ஸோ இதனால வந்து காலதாமதம் ஏற்படும். இது கவுண்டரில் எடுத்தாலும் சரி, நீங்கள் ஆன்லைனில் செல்ஃபோன் மூலமாகவோ லேப்டாப் மூலமாகவோ நீங்கள் ஆன்லைனில் எடுத்தாலும் சரி, இதே விஷயம்தான். அது மட்டும் இல்லை, இந்த ஆத்தரைஸ்ட் ஏஜென்ட்ஸ், அதாவது IRCTCயில் ஏஜென்ட்டை எடுத்து தனியாக வெளியே உட்காந்து டிக்கெட் புக் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு tatkal வந்து முன்னாடி 10:10 11:10க்கு தான் தொடங்குச்சு. ஆனால் இப்போ அரை மணி நேரம் தள்ளி வச்சுட்டாங்க. அதாவது ஏசி டிக்கெட்லாம் இனிமேல் ஏஜென்ட் வந்து 10:30 மணிக்கு தான் எடுக்க முடியும். அதே போல் நான் ஏசி டிக்கெட்லாம், அதாவது தட்கல்ல நான் சொல்கிறேன், 11:30 மணிக்கு தான் எடுக்க முடியும். ஸோ அரை மணி நேரம் தள்ளி வச்சதுனால 10 நிமிஷம் டிக்கெட் இருக்காது. ஸோ ஏஜென்ட் மூலமாக டிக்கெட் எடுக்கிறதுங்கிறது இனிமேல் ரொம்ப ஒரு என்ன சொல்றது குதிரை கொம்பு மாதிரி தான். ஏன்னா அரை மணி நேரத்துக்கு tatkal டிக்கெட் இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். அது நான் சொல்றது முக்கியமான VIP trains போகிறான், மற்றபடி கொஞ்சம் பிரபலமாகாத சில ட்ரெயின்கள் வேணா இருக்கலாம். இனிமேல் tatkal டிக்கெட் எடுக்கிறதுக்கு சற்று அதிக நேரம் ஆகும். 15/7/2025 இந்த ஆதார் கார்டை கொடுத்த பிறகு அந்த ஆதார் கார்டை என்ட்ரி போட்டு அந்த ஆதார் கார்டோடு இணைக்கப்பட்டுள்ள ஃபோனையும் நீ கையில் கொண்டு போனால் தான் டிக்கெட் எடுக்க முடியும். ஃபோனை மறந்தாலும் வீட்டில் வச்சுட்டு போயிட்டேன், நான் tatkal ஃபார்மும் ஆதார் கார்டை மட்டும் கொண்டு போனீங்கன்னா டிக்கெட் எடுக்க முடியாது. ஆன்லைனில் எடுக்கிறவங்களுக்கு அந்த ஏற்கனவே ஆதார் கார்டை இணைச்சிருப்பாங்க. அவர் வேற யாருக்காவது எடுக்கணும்னு சொன்னால் அந்த நேரத்தில் அவர் அந்த ஆதார் கார்டையும் எனேபிள் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லை, அந்த யாருக்காக எடுக்கிறாரோ அவருடைய செல்போன், அந்த ஆதார் கார்டோடு இணைக்கப்பட்ட செல்போனும் பக்கத்தில் இருக்கணும். ஏன்னா அதில் ஓடிபி வரும். ஸோ அதனால எப்படி பார்த்தாலும் இனிமே இந்த tatkal டிக்கெட் வந்து ரொம்ப நேரத்துக்கு ஓடும். என்ன நடக்க போகுதுன்னா, இனிமே அந்த ரயில்வே சம்பந்தப்பட்ட இந்த tatkal விஷயங்களை ரொம்ப நுணுக்கமாக தெரிஞ்சவங்க மட்டும்தான் டிக்கெட் எடுப்பாங்க. ஆதார் கார்டை கொண்டு போகாதவங்க, அந்த ஆதார் கார்டோடு இணைக்கப்பட்டுள்ள அந்த செல்போனை கொண்டு போகாதவங்க இனிமே டிக்கெட் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எனவே நண்பர்களே, தட்கல்ல டிக்கெட் எடுக்க போற அனைவரும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ள வேண்டியது, நீங்கள் கவுண்டரில் போய் எடுத்தாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்கள் மூலமாக ஆன்லைனில் எடுத்தாலும் சரி, உங்கள் ஆதார் கார்டையும் கையில் கொண்டு போகணும். அந்த ஆதார் கார்டோடு இணைக்கப்பட்டுள்ள அந்த ஃபோன் நம்பர், அந்த செல் நம்பர், அந்த ஃபோன் நம்பர் எந்த ஃபோனில் இருக்குதோ அதையும் கொண்டு போகணும். ரெண்டையும் கொண்டு போனால் தான் அதில் ஓடிபி வந்து நீங்கள் டிக்கெட் எடுக்க முடியும்.
ஆன்லைனில் ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறவங்க அவங்களுக்கு அவங்களாவே எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே ஆதார் கார்டால் எனேபிள் பண்ணியிருப்பாங்க. அது போட்ட உடனே ஆதார் நம்பர் அதுவை எடுத்துக்கிட்டு ஓடிபி மாதிரி கேட்கும். ஸோ அந்த ஃபோனும் கையில் வச்சுக்கணும் அவங்க தான். ஸோ இவ்வளோ வேலை இருக்கிறதுனால இது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சும்மா ஏனோ தானோன்னு போகிறவங்க வர்றவங்களாம் யார் யாருக்கோ எடுத்து கொடுத்து நம்ம தட்கல்ல பயணிக்க முடியாது. அந்த ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணவங்க மட்டும்தான் அவங்க பேருக்கு எடுக்க முடியும். அல்லது வேற யாருக்காவது அவங்க எடுத்து கொடுக்குறோன்னா அவங்களுடைய ஆதார் கார்டும் வேணும், அந்த ஆதார் கார்டோடு இணைக்கப்பட்டுள்ள செல்போன் நம்பரும் வேணும். எனவே நண்பர்களே, இந்த தட்கல் பற்றிய இந்த புதிய முறையானது எந்த விதத்தில் பலனளிக்கும் என்பதை பற்றியும் இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் பதிவிடுங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.